அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. உலகமெங்கும் உள்ள ஆன்மநேய சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் வந்தனம். இந்த காணொளியில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, திருவண்ணாமலை வள்ளலார் மிஷன் மூலமாக நடைபெறக்கூடிய ஜோதி தியான யாத்திரையில் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மே மாதம் நடைபெற உள்ள ஆதி கைலாயம் ஓம் பருவத தியான யாத்திரையை பற்றிய விவரம் தான் இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். காணொலிக்குள்ளே போகலாம் வாங்க. நம்ம திருவண்ணாமலை வள்ளலார் மிஷன் மூலமாக கடந்த பல ஆண்டுகளாக வருடத்தில் ஒரு முறை, இருமுறை இல்லை பல்வேறு முறைகளில் ஆன்மீக ஸ்தலங்கள், சாதுக்கள், பெரியோர்கள் எழுந்து அருள் இருக்கக்கூடிய ஸ்தலங்களுக்கு செல்லுதல், அங்கே சென்று அந்த சத்சங்கங்களில் ஈடுபடுதல், அங்கே இருக்கக்கூடிய பக்தர்களுக்கு சாதுக்களுக்கு அன்னதானம், அன்ன விரயம் செய்தல் என்பது நம்மளுடைய வழக்கம். அந்த வகையில் திருவண்ணாமலை வள்ளலார் மிஷன் சார்பாக ஜோதி தியான யாத்திரை என்ற ஒரு அமைப்பை உருவாக்கி அதன் மூலமாக நம்ம வட இந்தியாவில் பல்வேறு பகுதிகளில் யாத்திரைகள் மேற்கொண்டுகிட்டு இருக்கோம். இதற்கு முன்னாடி பல்வேறு கும்பமேளா, வாரணாசி, ஹரித்துவார், ரிஷிகேஷ், கேதார்நாத், பத்ரிநாத் என்று பல்வேறு பகுதிகளில் நம்ம யாத்திரை பண்ணியிருக்கோம். அந்த வகையில் கடந்த ஆண்டுலேருந்து நம்ம இமயமலையில் ஒரு புதிய பகுதியான ஆதி கைலாயம் ஓம் பருவத யாத்திரை நம்ம செய்துக்கிட்டு இருக்கிறோம். தமிழகத்தில் ஏற்கனவே இருக்கக்கூடிய ஆன்மீக ஸ்தலங்களுக்கு யாத்திரை மேற்கொள்ளக்கூடியவங்களுக்கு இந்த ஆதி கைலாயம் ஓம் பருவதம் அது எங்கே இருக்குது, அது என்ன அப்படின்ற விவரம் தெரிவதற்கு வாய்ப்பு ரொம்ப ரொம்ப குறைவு. ஏன்னா நம்ம கைலாயம் அப்படின்னாலே கைலாஸ் மானசரோவர் தான் நம்ம கேள்விப்பட்டிருக்கிறோம். அது சைனாவில் இருக்குது, திபெத் பகுதியில் இருக்குது. இது என்ன ஆதி கைலாயம் ஓம் பருவதம் அது சரியாக எங்கே இருக்குது அப்படின்ற ஒரு விளக்கமான காணொளி தான் இது. தயவு செய்து ஸ்கிப் பண்ணாமல் முழுவதும் கேளுங்க. இந்த யாத்திரையில் நீங்கள் கலந்து கொள்ளலைனாலும் இந்த பயணத்தை பற்றி தெரிந்து கொள்வதற்கு ஒரு அற்புதமான வாய்ப்பு. இமயமலை ஹிமாலயாஸ்ன்னு நம்ம எதை சொல்கிறோம்னா, இந்தியா, திபெத், நேபாளம், இந்த பக்கம் பாகிஸ்தான், ஆப்கானிஸ்தான், இந்த பக்கம் நம்ம அஸ்ஸாமுக்கு மேலே பூட்டான். ஸோ இந்தியாவிற்கு மேலே பல்வேறு பகுதிகளில் இந்த இமயமலை என்பது படர்ந்திருக்கு. அந்த வகையில் இந்த மலைத்தொடரில் பெரும்பாலான மக்கள், அட பெரும்பாலான பேர் யாத்திரை மேற்கொள்வது என்பது உத்தரகண்ட் மாநிலத்தில் இருக்கக்கூடிய ஹரித்துவார், ரிஷிகேஷ், அதன் வழியாக மேலே செல்லக்கூடிய கேதார்நாத், பத்ரிநாத், இதுதான் பெரும்பாலான மக்கள் சென்று வரக்கூடியது. இதை தாண்டி பார்த்தீங்கன்னா அமர்நாத் யாத்திரைன்னு ஒன்று சொல்லுவாங்க. அது எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதே இமயமலை தொடர்ச்சியில் ஜம்மு காஷ்மீர், இன்றைக்கு இருக்கக்கூடிய ஜம்மு காஷ்மீர் பகுதியில் குறிப்பிட்ட சில மாதங்கள் மட்டும் அனுமதி கொடுக்குறாங்க. அது இருக்கிறது அமர்நாத் பனிலிங்கம் என்பது உங்களுக்கு இருக்கிறது ஜம்மு காஷ்மீரில். அடுத்தபடியாக பெரும்பாலான மக்கள் வந்து கைலாஸ் மானசரோவர் என்று செல்லக்கூடியது திபெத் என்ற பகுதியில் இருக்குது. அந்த திபெத் என்பது இந்தியா எல்லைக்குள்ள கிடையாது. திபெத் என்பது தனி ஒரு பகுதி, தற்சமயம் சைன சீன நாட்டு எல்லைக்குள்ள இருக்குது. அங்கே செல்லணும்னா நீங்கள் பாஸ்போர்ட், வீசா எல்லாமே தேவை. ஸோ இப்போ நம்ம செல்லக்கூடிய ஆதி கைலாயம் ஓம் பருவத் என்பது அதாவது உத்தரகண்ட் மாநிலத்தினுடைய இந்த நேபாள் பகுதியில் பார்டரில் வரக்கூடியதான் இந்த பகுதி. இந்தியாவிலிருந்து கைலாஸ் மானசரோவருக்கு நடந்து போன ரூட்டு தான் இப்போ இந்த பகுதி. இப்போ கடந்த சில ஆண்டுகளாக பார்த்தீங்கன்னா, குறிப்பாக கொரோனாக்கு அப்புறம் இந்த ஹரித்துவார், ரிஷிகேஷ், அதை தாண்டி கேதார்நாத், பத்ரிநாத் செல்வது என்பது பார்த்தீங்கன்னா கூட்ட நெரிசல், அளவுக்கு அதிகமான கூட்டங்கள். இங்கே வந்து கூட்டம் வந்து கேதார்நாத் பத்ரிநாத்தோட ஒப்பிடும் பொழுது கூட்டம் மிக மிக குறைவு. அந்த ஆதிக்கைலாய ஓம் பருவத பகுதி உங்களுக்கு பயணிக்கும் போதே ரோட்டில் வலது பக்கம் பார்த்தீங்கன்னா நேபாளமும், கொஞ்சம் தூரத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு திபெத் பார்டர், சைனா பார்டரும் இந்த பகுதியிலே பயணிக்கிறதுனால அங்கே இராணுவத்திட்ட சிறப்பு அனுமதி வாங்கணும். ஸோ அதனால இங்கே இருக்கிற கூட்டத்தில் ஒரு பத்து சதவீதம் கூட்டம் தான் அங்கே இருக்கும். அதனால இந்த ஆதிக்கைலாயம் ஓம் பருவதம் என்பது சமீபத்தில் நம்ம இமயமலையில் ஒரு யாத்திரை பண்ணுவது என்பதற்கு ஒரு அமைதியான, கூட்டம் குறைவான ஒரு சிறப்பான இடம். அதனால் அதோடு இல்லாமல் அந்த இமயமலை சிகரங்கள், பனிச்சிகரங்கள் அவ்வளோ உயரமான இடத்துக்கு நீங்கள் கேதார்நாத் பத்ரிநாத் வழியை அக்சஸ் பண்ணுறது, சென்றடையுது என்பது மிகவும் கடினம், ரொம்ப கடினமான பயணம். ஆனால் இங்கே நம்ம செல்லக்கூடிய ஆதிக்கைலாய ஓம் பருவத பகுதிகளில் ஏறத்தாழ பதினாறு பதினேழாயிரம் அடி உயரத்தையே சாலை மார்க்கமாக நீங்கள் சென்று அடைந்துட முடியும். ஸோ அதில் உங்களுக்கு கூட்டம் குறைவு, சாலை மார்க்கமாக போயிடலாம். அமைதியாக தியானம் வழிபாடு செய்வதற்கும் அந்த கலாச்சாரம், அங்கே இருக்கக்கூடிய மக்கள், அது இல்லாமல் நேபாள, சீனா, இந்தியான்ற அந்த மூணு எல்லைக்கு உட்பட்டிருக்கக்கூடிய பகுதின்றனால அந்த கலாச்சாரம், அந்த வழிபாடு, அந்த இயற்கை அழகு என்பதே ரொம்ப ஒரு வித்தியாசமாக இருக்கும். எனவே தமிழகத்தில் முக்கியமாக சவுத்துலேருந்து போகிற எல்லாருக்குமே இந்த ஆதிக்கைலாயம் ஓம் பருவதம் என்பது ஒரு மிகப்பெரிய ஒரு வாழ்க்கையில் ஒரு முறையாவது செல்ல வேண்டிய பயணம். சரி, இப்போ இந்த பயணத்துக்கு நம்ம திருவண்ணாமலை வள்ளலார் மிஷன் சார்பாக கடந்த ஆண்டுலேருந்து நம்ம யாத்திரையை கொண்டு போய்கிட்டு இருக்கிறோம். ஸோ இந்த வருடம் மே மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் மே பத்துலேருந்து மே பத்தொம்போது வரைக்கும் ஒன்பது நாட்கள் நம்ம திட்டமிட்டிருக்கிறோம். இதில் இன்னொரு சிறப்பு என்னென்னா, பொதுவாக இந்த ஆதிக்கைலாயம் ஓம் பருவதம் பயணிக்கிற எல்லாரும், நம்ம தென்பகுதியிலேருந்து போகிற யாரும் ஹரித்துவார் ரிஷிகேஷ் போக மாட்டாங்க. காரணம் என்னென்னா, அந்த உத்தரகண்ட் மாநிலமாக இருந்தாலும் அது ஒரு எல்லை, இது ஒரு எல்லை. பெரு பெரும்பாலும் போகிறவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, காத்கோட தாம் அப்படின்ற ஒரு இடம் இருக்குது, நைனிடால் பீம்டாலுக்கு கீழே காத்கோட தாம் அப்படின்ற ஒரு இடம் இருக்குது, இல்லை டனக்பூர்னு ஒரு இருக்குது. அங்கேருந்து தான் தங்களோட பயணத்தை தொடங்குவாங்க. ஸோ டெல்லி போய் சேர்ந்துருவாங்க. டெல்லியிலேருந்து தரை மார்க்கமாகவோ ரயில் மார்க்கமாகவோ காத்கோடதாம் இல்லை டனக்பூர் போயிட்டு அங்கேருந்து சொந்த கார்கள்லையோ இல்லை வாகனங்கள்லையோ அந்த பயணத்தை தொடங்குவாங்க. ஆனால் நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா, ஹரித்துவார் ரிஷிகேஷ் போய் பின்பு ஆதி கைலாய ஓம் பருவத யாத்திரை தொடங்குறோம். ஸோ அந்த வகையில் நீங்கள் க உங்களுக்கு கங்கை குளியல், ஹரித்துவார் ரிஷிகேஷை பார்க்கும் வாய்ப்பு இருக்குது. அதோடு இல்லாமல் எல்லாரும் யாத்திரை போவாங்க. நம்ம திருவண்ணாமலை வள்ளலார் மிஷன் மூலமாக போகும்பொழுது ஒவ்வொரு பயணத்துலையுமே நம்ம என்ன பண்ணுறோம்னா அன்னதானத்தை ரொம்ப முக்கியப்படுத்துகிறோம். அதே நேரம் ஆசிரமத்தில் தங்குறது, அங்கே இருக்கக்கூடிய சாதுக்கள் பெரியவர்களை தரிசிக்கிறது, அங்கே இருக்கக்கூடிய ஆசிரமங்களில் இருக்கக்கூடிய அடியார் பெருமக்களுக்கு அன்னதானம் செய்துட்டு சத்சங்கம் வழிபாடோட நம்ம சாதுக்களோட பயணம் பண்ணும் பொழுது இது வெறுமன பயணம் இல்லாமல் இது ஒரு ஆன்மீக பயணமாக அமையும். அந்த வகையில் நம்ம இந்த வருடம் நம்ம பயணம் தொடங்குறது வந்து பத்தாம் தேதி மே மாதம் தொடங்குறோம். ஸோ சென்னையோ இல்லை பெங்களூரோ உங்களுக்கு எங்கே ஈவன் ஹைதராபாத்தில் எங்கே இருந்தாலும் நம்ம டெல்லி, ஸோ சென்னை ஆர் பெங்களூர் ஹைதராபாத் எந்த பகுதியில் இருந்தாலும் நம்ம டெல்லி வந்து சேர்ந்துடும். டெல்லியிலேருந்து சாலை மார்க்கமாக நம்ம ஹரித்துவார் ரிஷிகேஷ் போய் சேர்ந்துருவோம். முதல் ரெண்டு நாள் ஹரித்துவார் ரிஷிகேஷ், அங்கே கங்கையில் குளித்தல், அங்கே இருக்க ஆசிரமங்கள் எல்லாம் தரிசித்தல், அங்கே ஒரு மிகப்பெரிய மகா அன்னதானத்துக்கு ஏற்பாடு பண்ணுவோம். அந்த அன்னதானத்தை நிறைவு பண்ணிட்டு அங்கேருந்து சாலை மார்க்கமாக ஏறத்தாழ ஒரு எட்டு ஒன்பது மணி நேர பயணமாக நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா காத்கோடதாம், டனக்பூர் இது பயணம் செஞ்சு நேராக மறுபடியும் இமயமலை பயணம் தொடங்கி பித்தோகார் அப்படின்ற ஒரு ஊர், நீங்கள் இன்டர்நெட்டில் செக் பண்ணி பாருங்கள், உத்தரகண்டில் பித்தோகார்ன்ற ஒரு ஊர், உத்தரகண்ட் மாநிலத்தில் இருக்கக்கூடிய ஒரு காஷ்மீர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு பெரிய டவுன், பட் ரொம்ப அழகான மலை சிகரங்கள், இமயமலை சிகரங்கள் இருக்கக்கூடிய பகுதி. அங்கே போய் நம்ம தங்கிடுவோம். அங்கேருந்து அதுக்கு அடுத்த நாள் மறுபடியும் ஒரு நூறு கிலோமீட்டர் பயணம் செய்து அங்கே இருக்கக்கூடிய டார்ச்சுலா அப்படின்ற ஒரு ஊரை போய் சேருவோம். ஸோ ஆதிக்கைலாயம் ஓம் பருவத பயணம் பண்ணியிருக்கிற எல்லாருக்குமே இந்த நகரம் கேள்விப்பட்டிருப்பீங்க. ரொம்ப ஒரு அழகான சிறிய ஊர். அதில் என்ன முக்கியமானதுன்னா தார்ச்சுலாவில் வந்து பார்த்திங்கன்னா நேபாள, திபெத்து, இந்தியா வழியாக வர்த்தகங்கள் பல ஆண்டுகளாக நடக்குது. நீங்கள் இன்றைக்கி போனீங்கனாலும் தார்ச்சுலாவுடைய ஆற்றுக்கு இந்த பக்கம் இந்தியா, ஆற்றுக்கு அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நேபாளம் இருக்கும். சின்ன பாலம் தான். ஸோ நம்ம பயணத்திலே பார்த்தீங்கன்னா நம்ம டைம் இருந்ததுன்னா நம்ம பாலத்து வழியே நடந்து நேபாளுக்குள்ளே சும்மா நடந்து போயிட்டு வர முடியும். அந்த அளவுக்கு இருக்கக்கூடிய அந்த ஊரில் நம்ம தங்கிடுவோம். அங்கேருந்து அதுக்கு அடுத்த நாள் எல்லாருக்கும் ஜீப் அரேஞ்ச் பண்ணிடுவாங்க. ஏன்னா அதுக்கப்புறம் நீங்கள் அந்த இன்னர் லைன் பர்மிட்டுன்ற அனுமதி இருந்தால் மட்டும்தான் நீங்கள் போய் அந்த இடத்த பார்க்க முடியும். ஸோ அந்த இன்னர் லைன் பர்மிட்லாம் நம்ம ஏஜென்ட்ஸ் அரேஞ்ச் பண்ணி வச்சுருவாங்க. அங்கேருந்து நம்ம வந்து எல்லாருக்கும் வந்து நாலு இல்லை அஞ்சு பேருக்கு ஒரு ஜீப் கொடுத்துருவாங்க. அந்த ஜீப் மூலமாக நம்ம அந்த எல்லை பகுதிகளுக்கு போக ஆரம்பிச்சிருவோம். அங்கேருந்து அந்த இடமே மாற ஆரம்பிச்சிடும். அது வரைக்கும் நீங்கள் பார்க்கக்கூடிய இமயமலையினுடைய அந்த அமைப்பு எல்லாமே மாறி திபெத் பிளாட்டோன்னு சொல்லுவாங்க. திபெத்தினுடைய அந்த தரைப்பகுதி எப்படி இருக்குமோ அந்த இடத்துக்கு நம்ம போக ஆரம்பிச்சிருவோம். உயரமான மலை சிகரங்கள், அந்த காடு, அந்த நதி, அங்கே இருக்கக்கூடிய மக்கள் முகம் எல்லாமே மாறிடும். அங்கே வந்து நம்ம என்ன பண்ணுவோம்னா ஒரு நாள் முழுவதும் பயணம் செய்து நப்பல்சு ஆர் குஞ்ச் அப்படின்ற ஒரு கிராமங்கள் இருக்குது, ரெண்டு கிராமம். அதில் எங்கே நமக்கு அவைலபிள் இருக்கோ அங்கே ஹோம் ஸ்டே அரேஞ்ச் பண்ணிடுவாங்க. அங்கே நம்ம தங்கிட்டு அந்த இடமே ஏறத்தாழ பதினாலாயிரத்துலேருந்து பதினைந்தாயிரம் இடம் அடி உயரம் கடல் மட்டத்திலேருந்து அங்கே சேர்ந்துட்டு அங்கேருந்து நம்ம அடுத்த நாள் வந்து இந்த ஆதி கைலாயம் போய் தரிசிப்பேன். இந்த கைலாயத்துக்கு ஆதி கைலாயத்துக்கு பேர் என்ன சொல்கிறாங்கன்னா சோட்டா கைலாசம்னு கூட சொல்கிறாங்க. ஏறத்தாழ கைலாயம் மாதிரியே அந்த மலை சிகரம் இருக்கும், ரொம்ப அழகாக இருக்கும், ஆனால் உயரமான இடம். ஸோ அதுவே ஏறத்தாழ ஒரு பதினாறாயிரத்தி சொச்ச அடி உயரம் அங்கே இருக்கக்கூடிய இடம். நீங்கள் போய் நேரில் பார்க்கும்போது நம்ம என்னதான் காணொலி வீடியோவில் பார்த்தாலும் நேரில் பார்க்கும்போது அந்த இடம் அழகு, அந்த அமைப்பே வேறு மாதிரி இருக்கும். ஸோ நம்ம காலையில் கிளம்பி அந்த ஆதி கைலாயம் பார்த்துட்டு மறுபடியும் நம்ம ஹோம் ஸ்டேயில் வந்து அந்த நப்பல் சூளையோ குஞ்சுலையோ தங்கிடுவோம்.
மறுபடியும் அடுத்த நாள் வந்து நப்பல்சு குஞ்சிலேருந்து அதிகாலை கிளம்பி நம்ம வந்து ஓம் பருவதம் அப்படின்ற ஒரு இடத்துக்கு போவோம். அதாவது சான்ஸ்கிரிட்டில் ஓம் எழுத்து எப்படி இருக்குமோ அதுபோல் ஒரு மலையே இயற்கையாக அமைஞ்சிருக்கும். அதை நீங்கள் நேரில் பார்க்கும்போது அந்த இயற்கையோட அழகு, இயற்கையோட அதிசயத்தை நீங்கள் பார்க்க முடியும். அந்த இடம் எப்படின்னு பார்த்தீங்கன்னா நேபாள், சீனா, இந்தியா மூணுக்கும் ஒரு முக்கோண பகுதியில் அது அமைஞ்சிருக்கு. ஸோ அந்த இடமும் ஏறத்தாழ ஒரு பதினஞ்சு பதினாறாயிரம் அடி உயரம். அங்கே போய் அந்த இடத்த பார்ப்போம். அந்த ஓம் பருவதத்தில் இருந்து ஒரே ஒரு சிறு மலை தான் நடுவில் இருக்குது. அதற்கு பின்பக்கம் தான் வந்து பார்த்தீங்கன்னா கைலாஸ் மானசரோவர் இருக்குது. அது வந்து அங்கேருந்து ஒரு நாற்பது கிலோமீட்டர் தொலைவில் இருக்குது. ஆனால் அது சீனாக்குள்ளே இருக்குது. ஸோ வாய்ப்பு இருக்குது அப்படின்னா சில நேரம் அரசு அனுமதி கொடுத்தா, கடந்த ஆண்டு அனுமதி கொடுக்கல, அனுமதி வேணும்னா கூட இராணுவத்துக்கு அனுமதி வாங்கினீங்கன்னா அந்த ஓம் பருவத்திலேருந்து ஒரு ஒன்பது க பத்து கிலோமீட்டர் நீங்கள் மேலே போனீங்கன்னா ஒரு மலை மேடுலேருந்து ஏறி பார்த்தா கைலாஸ் மானசரோவர் தெரியும். ஸோ இந்த ஆண்டு எப்படி அரசு அனுமதிக்கு போகிறாங்கன்னு தெரியல. ஸோ ஓம் பருவதம் பார்த்துட்டு நம்ம மறுபடியும் அங்கேருந்து பயணம் நப்பல்சு குஞ்ச் அந்த ஹோம் ஸ்டேக்கு வந்துட்டு அங்கேருந்து தார்ச்சுலாவதி நம்ம பித்தகோர் வந்துடுவோம். பித்தகோரில் ஒரு நாள் தங்கிட்டு அடுத்த நாள் பித்தகோரில் ஒரு இரநூத்தம்பது முந்நூறு கிலோமீட்டர் பயணம் பண்ணி ஒரு நாள் முழு பயணம் இமயமலை முழுவதும் பயணம் செய்து பண்ட் நகர் அப்படின்ற பண்ட் நகர் அது காத்கோடதாம் பகுதியில் வந்து நம்ம தங்கிட போகிறோம். அதற்கு அடுத்த நாள் நம்ம எல்லாருக்கும் பண்ட் நகர்லேருந்து டெல்லி வழியாக நம்ம பெங்களூர் ஆர் ஹைதராபாத் சென்னைக்கு விமானம் போக்குவரத்து. ஸோ இந்த வகையில் தான் நம்ம இந்த யாத்திரை அமைய போகுது. இந்த யாத்திரையில் தினசரி வழிபாடு, சத்சங்கம், அடுத்தபடியாக அன்னதானம், அப்புறம் அங்கங்கே நம்ம ஆன்மீக கேள்வி பதில் பாராயணம், வழிபாடோட நம்ம அன்பர்களோடு சேர்ந்து இந்த பயணம் நம்ம செய்ய போகிறோம். வாழ்க்கையில் ஒரு அற்புதமான வாய்ப்பு. மே பத்து முதல் மே பத்தொம்போது வரை இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு நம்ம ஆதிக்கைலாய ஓம் பருவத யாத்திரை தொடங்கியிருக்கோம். ஹரித்துவார், ரிஷிகேஷ், ஆதிக்கைலாய ஓம் பருவதம் இந்த அற்புதமான பயணத்தில் அனைவரும் கலந்து கொள்ளலாம். அடுத்தபடி நீங்கள் கேட்கலாம், ஐயா இந்த இமயமலை பயணம் எதற்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதை நீங்கள் பயணம் பண்ணி பாருங்கள், அப்போ தான் உங்களுடைய கேள்விகளுக்கு பதில் கிடைக்கும். வாழ்வில் ஒவ்வொரு நம்ம அதுவும் தென்னிந்தியாவில் இருக்கிற நம்ம ஒரு ஒருத்தருமே ஒரு முறையாவது அந்த இமயமலை பயணம் செய்ய வேண்டும். ரொம்ப ஒரு அழகான ஒரு இடம். அந்த இயற்கை பிரம்மாண்டம், அந்த அழகு, அங்கே பார்க்கும்போது இறைவனுடைய அதிசயங்கள் ரொம்ப இது நான் என்னதான் சொன்னாலுமே நீங்கள் நேரில் பார்க்கும்போது தான் உங்களுக்கு அற்புதமான வாய்ப்பு. அதோடு இல்லாமல் நமக்கு அன்னதானம் செய்வதற்கான வாய்ப்பு, சாதுக்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு, அதோடு இல்லாமல் இந்த பயணம் முழுவதுமே திருவருட்பா பாராயணம், நம்ம ஆன்மீக கேள்வி பதில், நம்ம அன்பர்களோட நம்ம திருவருட்பா எடுத்துகிட்டு போவோம். அந்த நிறைய அன்பர்கள் கேள்வி பதில்னு ஒரு ஒரு குடும்பமாக நம்ம பயணிப்போம். இந்த ஆதிக்கைலா பயணத்தில் நீங்கள் எல்லாருமே கலந்து கொள்ளலாம். இப்போ நீங்கள் கேட்கல, இந்த ஆதிக்கைலா பயணத்தில் கலந்துக்கணும்னா எங்களுக்கு பாஸ்போர்ட் தேவையா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டாக்குமெண்ட்டு பொறுத்த வரைக்கும் நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கொள்ளுங்க. ஆதிக்கைலாயம் ஓம் பருவது என்பது இந்திய எல்லைக்குள்ளே தான் இருக்குது. இந்திய எல்லைக்குள்ளே இருந்தாலும் ஏன் நமக்கு அங்கே அனுமதி வாங்கணுன்றாங்கன்னா, அது பார்டர் ஏரியான்றதுனால உங்களுக்கு ஆதார் கார்டு மஸ்ட்டு.
எண்பது வயதுக்கு மேலே இருக்கக்கூடாது. ஸோ ஆதார் கார்டு வேணும், மெடிக்கல் ஃபிட்னஸ் சர்டிஃபிகேட் வேணும், பாஸ்போர்ட் வேணும். இன்கேஸ் என்கிட்ட பாஸ்போர்ட் இல்லை அப்படின்னா போலீஸ் வெரிஃபிகேஷன் சர்டிஃபிகேட் அப்படின்ற ஒரு சர்டிஃபிகேட் நீங்கள் பக்கத்தில் இருக்கக்கூடிய காவல் நிலையத்திலேருந்து வாங்கி கொடுத்துட்டா போதும். மற்றபடி நம்ம மீதி எல்லாமே இயல்பாக நம்ம இந்தியாக்குள்ளே பயணிக்கிற மாதிரி பயணிக்கலாம். இவ்வளோதான். இதை தவிர உங்களுக்கு வேறு விவரங்கள் வேணும் அப்படின்னா கீழே அந்த எண்கள் கொடுக்குற உடனடியாக நீங்கள் பதிவு பண்ணிக்கணும். இதில் என்னன்னா, ஐயா நான் உடனே பதிவு பண்ண என்ன பண்ணால் நீங்கள் விமான டிக்கெட்டை புக் பண்ணணும். காரணம், நம்ம பயணிக்கக்கூடிய மாதம் என்பது மே மாதம். இந்தியா முழுவதும் உங்களுக்கு வந்து கோடைக்கால விடுமுறை, எல்லாருமே ட்ராவல் பண்ணுவாங்க. விமான டிக்கெட்லாம் சொல்ல முடியாத அளவுக்கு விலை உயர்ந்துடும். ஸோ நீங்கள் போகிறோன்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா நம்ம வாலண்டியரை காண்டாக்ட் பண்ணி உடனடியாக உங்களுடைய இந்த விமான டிக்கெட்டை உடனே புக் பண்ணிக்கோங்க. மற்றது எல்லாமே நம்ம பின்பு பார்த்துக்கொள்ளலாம். சரிங்களா? ஸோ அனைவரும் நாம் அனைவரும் இந்த ஆதி கைலாய யாத்திரையில் சந்திக்கலாம். இந்த காணொலி உங்கள் நண்பர்களுக்கும் பகிருங்க. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. நன்றி, வணக்கம்.